நம்மளுடைய மகிழ்ச்சி நம்ம கையில் தான் இருக்குங்கிறதுக்கான ஒரு ஃபார்முலா இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இலக்குகள் புத்தகத்தில் Golden Triangle, பொன் முக்கோணம் அப்படிங்கிற ஒரு ஃபார்முலாவை பிரைன் ட்ரேசி கொடுக்குறாரு. ரெஸ்பான்சிபிலிட்டி, கண்ட்ரோல், happiness, அதாவது பொறுப்பு, கட்டுப்பாடு, மகிழ்ச்சி மூணுமே ஒன்று போல செயல்படும் அப்படிங்கிறாரு பிரைன் ட்ரேசி. எந்த அளவுக்கு பொறுப்பெடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு லைஃப் நம்ம கண்ட்ரோலில் இருக்குங்கிறார். எந்த அளவுக்கு நம்ம கட்டுப்பாட்டில் லைஃப் இருக்குன்னு நம்ம உணர்றோமோ அந்த அளவுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும் அப்படிங்கிறார். சொல்வேந்தர் சுகிசிவம் சொன்ன ஒரு சொர்க்கம் நரகம் அப்படிங்கிற உதாரணத்தை பார்க்கலாம். காலையில் நேரம் ஒரு ஃபேமிலியில் கணவன் வந்து அவரோட ஆஃபீஸ் வேலையை பார்த்துட்டு இருக்கிறாரு. மனைவி சமையல் கட்டில் ரொம்ப பிஸியாக இருக்கிறாங்க. இந்த பிஸி ஷெட்யூலுக்கு நடுவில் மனைவி ஒரு காஃபி போட்டு கணவனுக்கு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. கணவன் அதை கவனிக்காமல் எழுதிட்டே இருந்ததுனால குழந்தை விளையாடிக்கிட்டே வந்தவன் அந்த டம்ளரை தட்டி விட்டான். காஃபி கீழே கொட்டிடுச்சு. இதுதான் சூழ்நிலை. இந்த சூழ்நிலை எப்படி கட்டுப்பாடு எடுத்துக்கும் பொழுது சொர்க்கமாகவும் நரகமாகவும் மாறுதுன்னு பார்க்கலாம். குழந்தையோட அப்பா என்னங்கிறாரு, நான் தான் பிஸியாக எழுதிட்டு இருக்கேன்ல, நான் காஃபி குடிச்ச பின்னாடி டம்ளரை நீ நின்று எடுத்துட்டு போயிருக்கலாம்லன்னு சொல்லி மனைவியை திட்டுறாரு. மனைவி என்னங்கிறாங்க, நான் சமையல் கட்டில எவ்வளோ பிஸியாக இருந்தேன், நீங்களாவது காஃபி குடிச்சிட்டு அப்புறமா வேலை பண்ணியிருக்கலாம்லங்கிறாங்க. உடனே குழந்தையை போட்டு அடிக்கிறாங்க, உன்னால தானே இவ்வளோ பிரச்சனைங்கிறாங்க. இது நரகம் அப்படிங்கிற சூழ்நிலை. இதுவே சூழ்நிலை சொர்க்கமா எப்படி இருக்குது? காஃபி டம்ளர் குழந்தை தட்டி விடுறான், கீழே கொட்டிடுச்சு. உடனே அவங்க அப்பா சொல்றாரு, ஐயோ காஃபி கொட்டிடுச்சா, காஃபி நானாவது குடிச்சிட்டு அதுக்கப்புறமா வேலை பண்ணியிருக்கலாம், சரி விடுங்க நானே க்ளீன் பண்ணிடுறேன், சாரி அப்படின்னு சொல்றாரு. உடனே மனைவி என்னங்கிறாங்க, இல்லைங்க நீங்க நீங்க ரொம்ப பிஸியாக எழுதிட்டு இருந்தீங்க, நீங்க காஃபி குடிக்கிற வரைக்கும் இருந்து நானாவது டம்ளரை வாங்கிட்டு போயிருக்கலாம், நானே க்ளீன் பண்ணிடுறேன், உங்களோட ஒர்க்கை பாருங்கன்னு சொல்லி மனைவி சொல்றாங்க. அப்பா அம்மா சொல்றதை பார்த்த குழந்தை என்னங்குது, இல்லப்பா நான் தான் தப்பு பண்ணிட்டேன், நீங்க ரொம்ப பிஸியா இருந்தீங்க, நான் தான் விளையாண்டே வந்து தட்டி விட்டேன், நானே கீழே கொட்டின காஃபி க்ளீன் பண்ணிடுறேன்னு சொல்லி குழந்தை பொறுப்பெடுத்துக்குது. ஸோ சூழ்நிலை ஒன்று தான். ஒவ்வொருத்தரும் எந்த அளவுக்கு ஒரு தவறுக்கு பொறுப்பெடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த சூழ்நிலை சொர்க்கமா மாறுது. பொறுப்பெடுக்காம மற்றவங்களை குறை சொல்லும் போது பார்த்தீங்கன்னா அந்த சூழ்நிலை நரகமாக மாறுது. நடிகர் விஜயுடைய Bigil படம் பார்த்தவங்களுக்கு தெரியும், ஃபுட்பால் கிரவுண்டில் லெவன் வெர்சஸ் ஒன், பதினோரு பேருக்கு எதிராக இவர் மட்டும் ஃபுட்பால் விளையாடுவார். அந்த சீன் பார்த்தீங்கன்னாலும் எந்த அளவுக்கு நம்ம பொறுப்பெடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு மகிழ்ச்சி கிடைக்கும் அப்படிங்கிறது புரியும். ஸோ லைஃப்பில் மகிழ்ச்சி மட்டும்தான் வேணுங்கிறவங்க இந்த Golden Triangle ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணலாம். சாய்ஸ் நம்ம கையில் தான் இருக்குது.